ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 290வது நாமாவளியாக ஓம் சின்ன சம்சயாய நமஹ. முருகப்பெருமான சந்தேகம் இல்லாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இந்த ஐயம், சந்தேகம் இதெல்லாம் ஜீவாத்மாவுக்கு வரக்கூடியது. இந்த மூன்று விதமான குணங்களால் ஏற்படக்கூடிய கஷ்டங்களில் இதெல்லாம் வரும். ஆனால் இறைவன் குணாதீதன், திரிகுணாதீதனாக இருக்கிறதால இறைவனுக்கு அந்த ஐயம் சந்தேகம்னா இருக்காது. ஏன்னா எல்லா மனசுக்குள்ளேயும் அவர் தான் இருக்கார். மனத்தகத்தான், தலைமேலான், வாக்கினுள்ளான். அப்போ எல்லா உயிர்களுடைய மனசுக்குள்ளேயும் அவர் தான் இருக்கார். திருக்காலத்தையும் உணர்ந்தவர் அவர் மட்டும்தான். அதனால் அவருக்கு சந்தேகன்ற அந்த இது இடமே இருக்காது. அப்பேற்பட்டவர் இறைவன். அப்போ அதையெல்லாம் அனுபவித்த அனுபூதிமான்கள் இறைவனை சந்தேகம் இல்லாதவர் அப்படின்னா அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா, இறைவனை வணங்கக்கூடிய அடியார்களுக்கு இறைவனிடத்தில் நம்பிக்கை ஏற்பட வேண்டும். அதாவது அந்த திட சங்கல்பம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக உபசாரமாக சொல்கிறது. அதனால தான் பாம்பன் சுவாமிகள் என்னை ஆதரித்து அருளும் அந்த பரம ரகசிய சக்தி என்னை நம்பியவரும் ஆதரிக்காமல் இருந்துடுமா அப்படின்னு கேள்வியாக கேட்பார். அப்படி அனுபூதிமான்கள்லாம் வாழ்க்கையில் உணர்ந்திருக்கா, இறைவன் அந்த சத்திய பொருளை உணர்ந்து அவளுடைய வாக்குகள்லாம் பார்த்தோன்னா இறைவனுடைய அந்த திட சங்கல்பம், அழியாத அந்த இறை நம்பிக்கையை அவெல்லாம் உணர்ந்து சொல்லுவாள். அருணகிரிநாத சுவாமிகள் அழகாக கேட்பார், அந்தகன் என்னை அடர்ந்து வருகையினில் அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ அந்த மரளியோடு உகந்த மனிதன் நமது அன்பன் என்று சொல்கிறதுக்கு மொழிய வருவாயே அப்படின்னு திருப்புகழில் சொல்லுவார். அப்படி இறை வழிபாடு செய்பவர்களுக்கு அந்த சந்தேகம் இல்லாமல் இறையருள் கிடைக்கும் அப்படின்றது அதனுடைய தத்துவார்த்தமானது. இறைவன் ஐயத்தை போக்குபவர். அவர் நினைத்தால் எப்பேற்பட்ட ஐயம் ஏற்பட்டாலும் அதுக்கான விளக்கம் கிடைத்திடும். அதான் இறைவன் குரு வடிவமாக வெளிப்படக்கூடிய சக்தி. அப்படி இந்த நாமாவளி சந்தேகம் இல்லாதவருக்கு நமஸ்காரம்னு அழகாக வர்ணிக்கிறது. ஓம் சின்ன சம்சயாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.